Hi guys, welcome to our channel. நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சிலபஸில் இருக்கிற எல்லா டாபிக்ஸும் லைன் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு முடிச்சாச்சு, நடுவண் அரசுலையும் கிட்டத்தட்ட எல்லாமே முடிச்சாச்சு. இது லாஸ்ட் பார்ட்டு. நடுவண் அரசுல இருக்கிறது ரொம்பவே முக்கியமான டாபிக்ஸ்லாம் லைனாகவே பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதே மாதிரி டாபிக்ஸை பார்த்துக்கிறதுக்கு Kalvimaalai சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். அதாவது தலைமை வழக்கறிஞர் அவரோட சட்டப்பிரிவு என்னன்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஆறு. அந்த எழுபத்தி ஆறு சட்டப்பிரிவின்படி தான் தலைமை வழக்கறிஞரை நம்ம நியமிக்கிறோம். அது யார் நியமிக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. இவரு எந்த நேரத்துல வேணாலும் யாரை வேணாலும் பதவியில இருந்து தூக்கம் அதிகாரம் பெற்றிருக்கிறார். யாரு? குடியரசுத் தலைவர். அந்த இப்ப தலைமை வழக்கறிஞர் சொல்லியிருந்தோம்ல, அவரை இந்த தூக்கம் அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு. அது மாதிரி இவர் பதவி விலகணும்னு நினைச்சாங்கன்னா, தலைமை வழக்கறிஞர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு நினைச்சாருன்னா குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் கொடுத்துட்டு அவர் பதவி விலகலாம். ஓகேவா? இது தலைமை வழக்கறிஞர் வழக்கறிஞரின் அதிகாரங்கள் பார்க்கலாமா? குடியரசுத் தலைவரால் குறிப்பிடப்பட்ட சட்ட விவகாரங்களை மீது இந்திய அரசாங்கத்திற்கு ஆலோசனை கொடுக்கலாம். இவங்க இவங்களுக்கு எந்த நீதிமன்றத்திலையும், அதாவது இந்தியாவில் உள்ள எல்லா நீதிமன்றத்திலுமே வழக்காடுற உரிமை இருக்கு இவங்களுக்கு. இவங்க ரெண்டு அவைகளிலுமே, அதாவது மக்களவை மாநிலவை ரெண்டு அவையிலுமே பேசுவதற்கும் பங்கு கொள்வதற்குமே அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் சட்ட விலக்குகளும் இவர் பெறுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. நாடாளுமன்றத்துல உறுப்பினராக இருக்கிறதுக்கு என்னென்ன சலுகை எல்லாம் இருக்கோ அது எல்லாமே அவருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதான் தலைமை வழக்கறிஞர் பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து நீதித்துறை. அதாவது நடுவண் அரசுல மூணு பங்கு பிரிச்சிருந்தோம். அதுல மூன்றாவது அங்கமா இருக்கிறது தான் நம்ம நீதித்துறை. நம்ம நீதித்துறைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன்னு சொல்றாங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் யாருன்னு கேட்டீங்கன்னா அது உச்ச நீதிமன்றம் தான். ஓகேவா? நடுவண் மாநில அரசுகளின் சட்டமன்ற நிர்வாக பிரிவுகளிலிருந்து நீதித்துறை வந்து தனித்து விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. குடிமக்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதற்கு நீதித்துறைக்கு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுதில்லியில் அமைந்துள்ள இந்திய உச்ச நீதிமன்றம், நம்ம உச்ச நீதிமன்றம் எங்க அமைஞ்சிருக்கு? நியூ டெல்லியில தான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டாம் நாள், அதாவது நம்ம குடியரசு தினத்துக்கு அடுத்த ரெண்டாவது நாள்லயே இது துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் இந்த கூட்டாட்சி நீதிமன்றம் தொடர்ந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம் அமைப்பு பார்க்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அரசியலமைப்பின் தொடக்கத்துல ஒரு தலைமை நீதிபதி உட்பட எட்டு நீதிபதிகள் உச்ச நீதிமன்றம் கொண்டிருந்தாங்க. அதாவது ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு தலைமை நீதிபதி உட்பட மொத்தம் எட்டு நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்துல இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து முப்பத்தி நாலு நீதிபதிகள் இதுல கொடுத்துருக்காங்க. ஆனா இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது முப்பத்தி மூணு நீதிபதிகள். ஓகேவா? அடுத்து நீதிபதிகளை நியமிப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான். ஓகேவா? இந்த நீதிபதிகளை மற்ற நீதிபதிகள் எல்லாம் யாரு, அதாவது மூத்த நீதிபதிகள் இருக்காங்களே, இப்ப எட்டு ஒன்பது பேர் முப்பத்தி மூணு பேர் இருக்காங்களா, அதுல ப மூத்தவர்னு ஒருத்தர் இருப்பாங்களா, அவங்க ஆலோசனைப்படிதான் மத்த குடியரசு மத்தவங்க எல்லாம் நியமிக்கிறாங்க. யாருக்கு நியமிக்கிறாருன்னா அதுவும் குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. ஓகேவா? உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கான தகுதிகள் என்னென்னு பார்க்கலாமா? அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அவர் ஐந்து ஆண்டு காலம் உயர் நீதிமன்றத்துல நீதிபதியாக இருந்திருக்கணும். ஓகேவா? அவர் ஐந்து ஆண்டு காலம் உயர் நீதிமன்றத்துல நீதிபதியா இருந்திருக்கணும். பத்து ஆண்டு காலம் உயர் நீதிமன்றத்துல வழக்கறிஞரா செயலாற்றிருக்கணும். ஓகேவா? பத்து ஆண்டு உயர் நீதிமன்றத்துல வழக்கறிஞரா செயல்பட்டு இருந்திருக்கணும். குடியரசுத் தலைவர் பார்வையில் சிறப்பு மிக்க சட்ட வல்லுநராக இருத்தல் வேண்டும். அதாவது நிறைய கிரிட்டிக்கலான கேசஸ் எல்லாம் இருக்குல்ல, முடிக்க முடியாத கேசஸ் அது இதுன்னுட்டு அந்த மாதிரி அதெல்லாம் வாடாஞ்சி திரு வாதாடி திறம்பட ஜெயிக்கிற ஒரு வல்லுநராக இருக்க வேணும் அப்படின்னு சொல்றாங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதவி இது எப்படி இருக்குன்னா அறுபத்தைந்து வரை, அறுபத்தைந்து வயது வரை தான். அதுக்கப்புறம் அவருக்கு ரிட்டையர்மெண்ட். ஓகேவா? உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தங்கள் பதவி காலம் முடிவதற்கு முன்பாக பதவி விலக வேண்டும் அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட கடிதம் எழுதி கொடுத்துட்டு சரியான ரீசன் சொல்லிட்டு அவங்க பதவி விலகிக்கலாம். ஓகேவா? நான் உச்ச நீதிமன்றம் நிரந்தர தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னா புதுடெல்லியில தான் இருக்கு. அப்படி இருந்தாலும் குடியரசுத் தலைவரோட விருப்பத்துக்கு ஏற்ப தலைமை நீதிபதியோட முடிவின்படி வேறு எங்க வேணாலும், எந்த மாநிலத்துல வேணா, எந்த இடத்துல வேணாலும் இந்த நீதிமன்றத்தை அமர்வு அமையலாம், அதாவது ஒரு பார்ட்டா அமையலாம் அப்படின்றது சொல்லிட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தோட அதிகாரங்களும் பணிகளும் பார்ப்போமா? தனக்கே உரிய நீதி வரையறை, அதாவது இந்திய அரசிற்கும் ஒரு மாநிலம் அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையேயான சிக்கல்களை இவங்க தான் தீர்த்து வைக்க முடியும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களிடையேயான சிக்கல்கள், அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான எழும் சிக்கல்கள் ஆகிய உச்சநீதிமன்றத்தின் தனக்கே உரிய நீதி வரையறை. ரெண்டு மாநிலங்களுக்கான ஒரு பிரச்சனை இப்போ அப்படின்றப்ப உச்ச நீதிமன்றம் தான் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்க முடியும். ரெண்டு மாநிலங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அப்படின்றப்ப உச்ச நீதிமன்றம் தான் அதை சிக்கல்கள் எதா இருந்தாலும் தீர்த்து வைக்க முடியும். அடுத்து மேல்மெரு மேல்முறையீட்டு நீதி வரையறை. உச்ச நீதிமன்றமே நாட்டின் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம். அதாவது இப்ப நீங்க வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல போயிட்டு அப்பீல் பண்ணி எது உங்களுக்கு உங்களுக்கான தீர்ப்பு கிடைக்கல அப்படின்னா நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்யலாம். அதுதான் லாஸ்ட். ஓகேவா? அப்படிப்பட்ட வழக்குகளை தீர்க்க அரசியலமைப்பு சட்டப்படி மேலும் சட்ட விளக்கம் தேவை என உயர் நீதிமன்றம் சான்றிதழ் அளித்தால் மட்டுமே அவ்வழக்குகளை உச்ச நீதிமன்றத்தின் முன் கொண்டு செல்ல முடியும். சரியா? உயர் நீதிமன்றத்துக்கிட்ட இருந்து தான் அது அது போகணும். அப்பதான் வந்து அவங்க வந்து மீதி அதுக்கு அடுத்த அடுத்த நிலைமைக்கு கொண்டு போவாங்க. அடுத்து ஆலோசனை நீதி வரையறை. பொது முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு சட்டம் அல்லது உண்மை மீதான உச்ச நீதிமன்றத்தின் கருத்துக்களை பெற அரசியலமைப்பு சட்ட குடியரசுத் தலைவருக்கு அதிகாரத்தினை வழங்குகிறது. அதாவது பொது முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு சட்டம் அல்லது உண்மை மீதான ஆலோசனை. இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு ஏதோ ஒரு கருத்து இருக்கு, அதை பத்தி ஒரு ஆலோசனை பண்ணணும் அப்படின்றப்ப அவங்க குடியரசுத் தலைவருக்கு அதிகாரத்தை வழங்குறாங்க அந்த சட்டத்தை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதர நீதி வரையறை. உச்ச நீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை இந்தியாவின் அனைத்து பகுதியிலும் நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும். இப்போ எல்லா கோர்ட்டுக்குமே ஜ இது ஹெட்னு பாத்தீங்கன்னா அது உச்ச நீதிமன்றம் தான். அவங்க பிறப்பிக்க ஆணை வந்து ஆஹ் எல்லாருக்குமே பொருந்தும், எல்லா நீதிமன்றமும் அது கண்டிப்பா கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று நீதிமன்றத்தின் பொதுவான செயல்முறைகள், வழிமுறைகள் ஒழுங்குபடுத்தும் விதிகளை உருவாக்க உச்சநீதிமன்றம் அதிகாரம் பெற்றுள்ளது. அதாவது இப்ப இவங்க ஏதாவது புதுசா ரூல்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னா, ரூல்ஸ் மாத்த போறாங்க அப்படின்னா உச்ச இது குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் மூலமா அது பண்ணலாம். எந்த நீதிமன்றத்துக்கு மேல அது வந்து அஹ் தகும், எல்லா நீதிமன்றத்துக்குமே அது தகும் அவங்க கொடுக்கறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நீதி புனராய்வு. ஒரு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு உள்ளது. அது நீதி புனராய்வு எனப்படும். அதாவது இது வந்து அரசியலமைப்பு சட்ட நீங்க பண்றது வந்து இந்த சட்டத்துக்கு வந்து முரணானது, இது ஏத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றது நிச்சய பண்றதுக்கு அந்த அதிகாரம் ஒன்று இருக்கு. இத நீதி புனராய்வு அப்படின்னு சொல்றாங்க. நடுவண் அரசு மற்றும் மாநில மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை அவங்க தான் தீர்த்து வைக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படும் சந்தேகங்கள், கருத்து வேற்றுமைகளை விலக்கி தெளிவுபடுத்துறாங்க. அடிப்படை உரிமைகளை ரொம்ப பா பத்திரமா பாதுகாக்கிறாங்க. ஏன்னா அவங்க குடியரசு, அதாவது குடிமக்கள் நம்ம இருக்கிறோம்ல, நமக்கான உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாக்கிறது அவங்களோட வேலை. சோ அது கண்டிப்பா அவங்க தான் பண்ணி ஆகணும். அடுத்து மாநில சட்டமன்றங்கள் இயற்றும் சட்டங்கள் அரசமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரமும் அவங்களுக்கு. அதே தான் முன்னாடி பார்த்ததே தான். இந்த மாநில சட்டமன்றங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதாவது இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கொடுக்கறது எதா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாம் இந்த சட்டம் வந்து தப்பு, முரணானது அப்படின்னு சொல்றது அதிகாரமும் உச்ச நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அவ்வளவுதான் நடுவண் அரசு இருக்கிற எல்லாமே பார்த்தாச்சு. இதுதான் லாஸ்ட் டாபிக். நடுவண் அரசு ரொம்பவே கிளியர் கட்டா ரொம்பவே சூப்பராகவே பார்த்து முடிச்சாச்சு. எல்லாருமே ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப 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 ஈஸியானது. அடுத்து பாத்தீங்கன்னா ஈரவை மாநிலங்கள்னு ஒரு நோட்ஸ் எழுதியிருக்கேன். ஆக்சுவலி ஈரவை மாநில மாநிலங்கள்ன்றது ஒரு சில நாட்டுல மட்டும்தான் இருக்கு. யா ஒரு சில மாநிலங்கள்ல தான் இருக்கு. எங்கெங்கன்னா பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், ஆந்திரா, தெலங்கானா. தக்கும் அப்படின்றத ஒரு ஷார்ட்கட்டா எடுத்துக்கோங்க. தக்கும் தெலங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, பீகார். ஓகேவா? இது என்னன்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஆறாவது சட்ட திருத்தம். நூத்தி ஆறாவது சட்ட திருத்தம் படி தான் பெண்களுக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து இது பாத்தீங்கன்னா ஆர்டிகல் நூத்தி முப்பத்தி மூணு பாத்தீங்கன்னா சிவில் கேஸ். அதாவது நம்ம இதுல கோர்ட்ல ரெண்டு விதமான கேசஸ்ன்னு இருக்கு. சிவில் கேஸ்ன்னு இருக்கு, கிரிமினல் கேஸ்ன்னு இருக்கு. சிவில் கேஸ்னா நமக்கு இந்த வீடு பிரச்சனை அது இதுன்னுட்டு வேற ஏதாவது பிரச்சனை. கிரிமினல் கேஸ் எல்லாமே கொலை, திருட்டு, அது எல்லாமே கிரிமினல் கேஸ்ல போயிடும். ஸோ நூத்தி முப்பத்தி மூணுன்றது சிவில் கேஸ், நூத்தி முப்பத்தி நாலுன்றது கிரிமினல் கேஸ். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நாலேஜுக்காக இது பண்ணியிருக்கிறது. கண்டிப்பா யூஸ் ஆகும், வேற எங்க எப்பயாச்சும் யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே அங்கங்கே எழுதி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஆனால் இதுவாக இருந்தால் அப்பப்போ கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும், நம்ம அப்பப்போ படிச்சுக்கலாம்ல, அதுக்காக தான்.
ஓகே, நடுவண் அரசு ஃபுல்லாவே முடிச்சாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது மாநில அரசு. அது நெக்ஸ்ட் வீடியோல பார்த்துடலாம். இதோட நடுவண் அரசு ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. ரொம்பவே கிளியரா படிக்க படிச்சுக்கோங்க. படிக்கும் போதே ரொம்பவே கிளியரா படிச்சுக்கோங்க. ஐயோ, ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க. நான் முன்னாடிலாம் அந்த தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதனால சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே இப்போ ரீட் பண்ணிட்டு விட்டுருவேன். அப்புறம் பார்த்தா ஐயோ இதுனா படிச்சது தானே, அப்புறம் என்னடா உண்மை ஞாபகம் இல்லை அப்படின்றது மாதிரி நானே யோசிப்பேன். ஏன்னா நான் அதை ஆழமா படிக்கல, தெளிவா படிக்கலன்றது அப்புறம் தெரியும். ஒரு வாட்டி படிக்கிறீங்கன்னா அது டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, நூறு வாட்டி நீங்க படிச்சாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க எத்த எப்ப கேட்டாலும் ப சொல்ற மாதிரி படிச்சுக்கோங்க. ஓகேவா? அவ்வளவுதான். இதோட புக் பேக்லாம் நெக்ஸ்ட் வீடியோல பார்த்துடலாம். நெக்ஸ்ட் இதுல நான் மாநில அரசோடது பார்த்துடலாம். Okay, for more information, for updates நம்ம Kalvimaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.